Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கெல்லாம் அருமையான சைடிஷு தக்காளி பஜ்ஜி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. கேஸ் மேலே வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குக்கர் தேவைப்படும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பூண்டு பல்லுங்க, தோலை உரிச்சிட்டு ஒரு 10 பூண்டு பல்லை சேர்த்துக்கிட்டு தக்காளி பஜ்ஜிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா நிறையா தக்காளி சேர்த்துக்கோங்க. மேலே கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடைச்சி போட்டு இந்த தக்காளி வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டுருங்களேன். ஏன் அதுக்கு மேலே விட்டுக்கிட்டு ரெண்டு விசிலை விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக நடக்கணும்னா மூடியை திறந்து பார்த்தா இதுவே ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனை ஆயிடுச்சுங்க. திறந்தானே கம கம்மன்னு அவ்வளோ வாசனை. இப்போ தக்காளி வெங்காயம் மட்டும் இருக்கட்டும், தண்ணியை மட்டும் நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயத்தை அந்த குக்கர்லேயே வச்சு சூடோடையே மத்து இருக்குல்ல, பருப்பு கடையிற மத்து, அதை போட்டு கட கடன்னு கடைஞ்சாச்சு. விஸ்கு இருந்தாலும் கடைஞ்சிக்கோங்க. இந்த கீரை கடையிற மண் சட்டி இருக்கும்ல, அதில் போட்டு கடைஞ்சி நல்லா மைய மைய கடையும். நான் மத்தை வச்சா கடைஞ்சிட்டு மீதம் எடுத்து வச்சிருந்த தண்ணியை தூக்கி அதில் ஊற்றியாச்சு. உப்பு பத்தாட்டி மட்டும் போட்டுக்கோங்க, ஓகேவா? இப்போ தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வானொலி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி கடுகு உப்பு போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையா தலையில் உருக்கி போட்டு படபடன்னு எல்லாம் வெடிஞ்சதுக்கப்புறம் அந்த தக்காளி பஜ்ஜி அந்த பக்கம் இருக்க தூக்கி இந்த பக்கம் வச்சு தாளிச்சை தூக்கி அது தலையில் ஊற்றி விட்டுட்டு ரெண்டு பேருமே கீழே இறக்கி விட்டுட்டு தோசைக்கல்லை தூக்கி அடுப்பில் போட்டு தோசையை ஊற்றி அப்படி சுட சுட தோசை எடுத்து வச்சு இந்த தக்காளி பஜ்ஜியை சைடிஷாக வச்சு கொண்டே கொடுத்தா பசங்கிட்ட வேறு லெவல் போங்க. அம்மா நீங்கள் செஞ்சதே இல்லையே அப்படின்ட்டாங்க. ஆமாடி, புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு சொன்னாங்களே அதே மெத்தடில் செஞ்சு பார்த்தா அவங்க, ஆனால் அவங்க அடிக்கடி செய்வாங்க. இந்த ஒரு டைம் நம்ம செஞ்சு பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம் பார்த்தாங்க. வேறு லெவல் போங்க. இனிமேல் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சுபா வீட்டில் இட்லி தோசை சப்பாத்திக்கு வந்து தக்காளி பஜ்ஜி வச்சிடலாங்கிறத முடிவு பண்ணிட்டேன். சுபா சொன்ன இதே மாதிரிலாம் ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகுது. வேக வச்சு கடைஞ்சி தாளித்து தோசையை ஊற்ற போகிறோம். அவ்வளவே தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.